முதலாவது வந்து அண்ணா mgr மன்றம், மற்ற வந்து அதில் போட்டிருக்கு அண்ணாதுரை, அது வந்து அண்ணாதுரை என்ற சிலை. இங்கே வந்து mgr என்ற சிலை, எம்ஜி ராமச்சந்திரன் என்ற சிலை. இதில் பார்த்தோம்னா இங்கால ஒரு லைப்ரரி ஒன்று வரும். இந்த லைப்ரரி தான் நாங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு முதலெல்லாம் வந்து படிக்கிறது. இதில் வந்து தான் அந்த அஞ்சு மாடி கட்டிட தொகுதி பாருங்க.
படிக்கிறீங்களோ?
இதில் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு இருக்குது. அப்படி அஞ்சு மாடி கட்டுற தொகுதி நாலு இருக்குது. ஒரு குடியிருப்பு, அஞ்சு மாடி குடியிருப்புன்னு சொல்கிறது.
நாலு இல்லை, கணக்கு இருக்காங்க.
அங்காலையும் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன குதிரை நிற்கிது?
நீ குதிரை வளர்க்க தான் வந்தவர, நீ குதிரை வளர்க்குற, நீ போய் சொல்ல.
குதிரையோ கோவர் கழுதையோ?
ஆ நீ படிச்சுட்டு குதிரை மேய்ப்ப குதிரை மேய்ப்ப அது இதுதானா? அப்ப நீ படிக்க வரையில இல்ல.
அது மாடு மேய்க்கிறேன்னு இல்லடா சொல்கிறது. ஓகே, இங்கே நாங்கள் ஹாஸ்பிட்டல். இங்கே நான் ஒரு இதுக்கு வந்தேன் ஆப்ரேஷன் ஒன்றுக்கு.
ஆ செய்யறதுக்கு ஆப்ரேஷன் என்ன எல்லாம் எல்லாம் மண்ணுக்கு தான் கரெக்ட் பண்ணி
வாயில இருந்து கல் எடுத்தது. கல்சிய கல்சிய கல் இங்கே இருக்கு. இதுதான் இது, அதாவது கோழி கிராஸ் ஹாஸ்பிட்டல். ஆ, இதில் பார்க்க வாடியா தெரியுது என்ன அஞ்சு மாடி குடியிருப்பு. இப்படி நாங்கள் போவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது, தாமரை குளம் தான் நினைக்கிறேன். பெரிய குளம் ஒன்று இருக்குது.
நீ நீந்தி பார் தாமரை என்னன்ட்டு.
ஆ சரி, நான் சா அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலிக்கான எங்கே வந்து நாங்கள்டா யாழ்ப்பாணத்தில் gurunakar என்ற இடத்துக்கு தான் வந்து நாங்கள். என்ன வந்து இன்றைக்கு வந்து இந்த காணொலி வந்து குருநகரை சுற்றி பார்க்க போகிறோம்.
ஆ
அதுக்கு தான் வந்து நாங்கள் இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா யாழ்ப்பாணம் கோர்ட்ஸுக்கு முன்னால் நிற்கிறோம்.
ஆ
கோர்ட்ஸுக்கு முன்னிலையில் நிற்கிறோம். அப்படி உள்ளே போய் நாங்கள் gurunakar ஏரியா சுற்றி பார்க்க போகிறோம். அது வந்து அது வந்து மீன்பிடி சார்ந்த இடம், அதாவது கடற்கரை சார்ந்த இடம். என்ன ஃபுல்லாக வந்து கடற்கரை சார்ந்த இடம்.
ம்
அதில் நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறோம். மற்ற வந்து நான் படித்த இடம் இங்கே தான் இருக்குது. gurunakar ஹைடெக் ஏடிஏன்னு சொல்லுவோம். அது வந்து இங்கே தான் இருக்குது. அதை நாங்கள் காட்டிக்கொண்டு நாங்கள் அஞ்சு மாடி குடியிருப்பு இருக்குது.
எனக்கு அந்த கொத்து கடை காட்டணும்னு சொன்னேன், தங்கம் கொத்து கடை என்ன
அதை காட்டுவேன் உள்ளே போகிற காட்டுறேன்னு சொன்னேன்.
என்ன அங்கே சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு காட்டணும்.
எல்லாரையும் கா காட்டுறேன். நீ தான் சொன்னி காட்டுறது. சரி, அதெல்லாம் இல்லை, உடனே காட்டினா சரிதானே.
ஆ அங்கே மிதிவடி நல்லா இருக்குமா அவன் சொல்கிறான் ஆ
இப்படி என்ன போய்க்க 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 காட்டுவேன். சரியோ, காட்டிட்டு போகிறேன். அப்படியே அங்கால போனோம்னா நிறைய இடம் இருக்குது. அப்படி அங்கால கோழி கிராஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது gurunakar தான் வருது நினைக்கிறேன். அங்கால கொஞ்சம் தள்ளி போனால் கொழும்புத்துறை வந்துடும். நீங்கள் பாசையூர் பாசையூர் வந்துடும்.
பாசை வரும்.
அதுக்கு அங்கால திரும்பினா கொழும்புத்துறை எல்லாம் வரும். நம்ம அந்த எந்த இடம் வந்து இல்லை எனக்கு வடிவாக தெரியல.
ம்
நான் அதில் சும்மா நம்மளாக காட்டிக்கிறோம். நிறைய சேர்ச்சுகள் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ம்
மற்ற வந்து இந்த வீடுகள்லாம் தொடர் அப்படி அடுக்கடுக்காக இருக்கும். அந்த லைனில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ
ஒரு வீடு நம்ம எல்லாம் முடியுதுன்னா அடுத்த வீடு தொடங்கிடும். அதில் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்.
ம்
ஓகே, மற்ற வந்து நிறைய பேர் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போவோம். சரி, ஓகே, நாங்கள் இப்போ வந்து வெளிக்கிட்டோம். இப்போ வந்து உள்ளே போகிறோம், உள் ரோட்டுக்கு போகிறோம். அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம் என்ன மாதிரி இருக்குண்டு பார்த்து கொண்டு போக போகிறோம். இதில் வந்து அப்படியே நேராக ஆமி கேம்ப் இருக்குது பாருங்கள் இந்த கரையில். அப்படி இங்கால நாங்கள் திரும்பி போனோம் என்றால் இப்போ வந்து gurunakar ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். மற்ற இதில் வந்து நான் உண்மையாக சொல்லி கொடுறேன் என்னென்னா, இதில் வந்து எனக்கு அந்த குருநகருக்குரிய எல்லைகள் எது எதுன்னு தெரியாது உண்மையிலேயே. அதில் வந்து நான் குறிப்பாக ஒரு குத்துமதிப்பாக காட்டிக்கொள்கிறேன். ஏன்னா நான் இங்கே வந்து படிக்க வரைக்கும் கொஞ்சம் இடம் தெரியும். இதில் இருக்க போனாங்களே இதெல்லாம் gurunakar தெரியும். அதுக்கு அங்கால அங்கால இப்படி போகுது, இங்கால இப்படி போகுதுலாம் தெரியலை. இதில் ஒரு கராஜ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பெரிய கராஜ் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள். இப்படி எங்களை வந்து எல்லாம் கராஜ் சர்வீஸ் சென்டர். இதில் ஒரு பெரிய சர்வீஸ் சென்டர் கராஜ் ஒன்று இருக்குது. இப்படி நாங்கள் பார்த்துன்னு போவோம். இங்கால ஒரு வீடு இருக்குது பாருங்கள்.
நல்ல பெரிய ஆலமரம் உண்டு. ஃபுல்லாக இங்கால வந்து ஆமி கேம்ப் தான் இதில். அதில் வந்து அங்கால காணொலி எடுக்கலை, நான் அதில் காட்டிக்கொள்ளையில். இப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால எல்லாம் பெரிய வீடுகள் போகுது. இதில் அப்படியே அடுக்கடுக்காக வீடுகள் வரும். இன்னும் கொஞ்சம் உள்ளே போக உங்களுக்கு தெரியும். அதில் வீடுகள்லாம் அப்படியே லைனுக்கு வரும். அப்படியே இந்த பாருங்க, இது வந்து ஆமிக்காரர் அந்த இதுகள் முதல் உடற்பயிற்சி செய்கிற அந்த இடம். நல்ல மரங்கள் எல்லாம் இருக்குது அப்படியே லைனுக்கு. இதுக்குள்ளால போனால் கடற்கரை வரும். கடற்கரைக்கு நாங்கள் கடைசியாக வந்து கொள்வோம். அப்படி நாங்கள் ஊர்ப்புறத்தை முதல்ல காட்டிட்டு அப்புறம் கடற்கரைக்கு வந்து கொள்வோம். அப்படி நாங்கள் நேராக போகிறோம். எங்கே அந்த கொத்து கடையாக சொல்லு, நான் காட்டிட்டு போகிறேன். என்ன இதில் பார்த்தோம்னா நல்ல பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது பாருங்க.
ஓ ரெண்டு காட்டிட்டு போங்க.
அப்படியே இதான் இந்த வீடுகள் பாருங்கள், லைனில் வருது வீடுகள். ஒவ்வொரு வீடுகளும் தொடர்ந்து லைனில் வந்து கொண்டே இருக்கும். இதில் பார்த்து மாதா சிலை அதுகள் இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். இங்கே பாருங்கள், இதில் ஒரு வீடு இருக்குது. இது ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கும். வீடுகள்லாம் அப்படியே நெருக்கமாக இருக்கும். இது இருக்க நாங்கள் இருக்கின்ற ஊர்ப்புறங்களுக்கு பார்க்குற வந்து வீடு ஒரு சுற்றி பெரிய வளவு இருக்கும் அப்படிங்க இல்லை. இப்போ வந்து வீடுகள் அடுக்கடுக்காக அப்படியே வந்து கொண்டே இருக்கும். மாடி வீடுகள் அதெல்லாம் இருக்குது. எங்களை gurunakar பச்சை பயிற்சி நிலையமா இதுக்கால போனால் இதுக்கால போனால் நாங்கள் இதுக்கு போய்க்கொள்ளலாம். அதாவது வந்து மீன்பிடி நிலையத்துக்கு போய்க்கொள்ளலாம். இங்கே வந்து இதில் ஒரு சனசமூக நிலையம் இருக்குது. gurunakar சனசமூக நிலையம் இருக்குது. நல்ல பெரிய பெரிய மரங்கள் இருக்குது பாருங்க. நிறைய பெரிய பெரிய மரங்கள் அதுக்கு அந்த இளைப்பாரி கொள்ளலாம் இருந்து. இந்த இங்கால எல்லாம் பெரிய மரம் ஒன்று இருக்கு. என்ன ரோட்டுக்கு அப்படியே வந்துருக்கு. அப்படியே இருக்கிற இடமெல்லாம் காட்டியிருக்கு. இங்கே பாருங்க, இந்த பெரிய மரம் ஒன்று இருக்குது. நிறைய கடைகள் அதெல்லாம் வந்து கொள்ளுது. சின்ன சின்ன கடைகள் மட்டும் வந்து இங்கே வந்து இல்லை வந்து ஒரு வண்டில் கடை இருக்குது பாருங்க.
இதானே கௌரி கஃபே.
எது இங்கே இருக்குது கௌரி ஹபி.
இல்லை
ஏன்னா ஓகே காட்டியாச்சு கடை இப்போ
கடை காட்டி கூட்டி தான் கிடக்கு.
போட்டு தான் கிடக்கு. நல்லாலும் தப்பிட்டேன். இதில் வந்து mgr சிலை இருக்கு. என்ன mgr சிலையும் மற்றதாட்ட சிலை.
ஓ அண்ணா வந்து யாரு?
ஓகே, இதில் வந்து ரெண்டு பேரும் சிலை கொண்டு வந்து mgr சிலை மற்ற எனக்கு என்ன தெரியலை. இதில் வந்து முதலாவது வந்து அண்ணா mgr மன்றம், மற்ற வந்து அதில் போட்டிருக்கு அண்ணாதுரை. அது வந்து அண்ணாதுரை என்ற சிலை. இங்கே வந்து mgr என்ற சிலை, எம்ஜி ராமச்சந்திரன் என்ற சிலை. ஓகே, அண்ணாதுரையில் அண்ணாதுரை.
ஆ அண்ணா தெரியும். அதான் அண்ணா.
ம் ஓகே, இதுலேயும் வந்து ஒரு street food இருக்குது பாருங்கள். இதுலேயும் ஒரு street food இருக்குது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு street food பேட்டிஸ் அதெல்லாம் விற்கணும். ஓகே, இப்படி நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். ரெண்டு கரையும் அப்படியே தொடர் வீடுகள் வருது பாருங்கள். இதில் எல்லாம் மாடி வீடுகள் எல்லாம் தொடர் வீடுகள் வந்து கொண்டு இருக்கு பாருங்கள். அப்படியே லைனுக்கு வீடு, ஒரு வீடு முடிய மற்ற வீடு தொடங்குது பாருங்க. இங்கே அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே தொடர்ந்து கொண்டே வருது.
ம்
வீடு கடை எல்லாமே அப்படியே லைனுக்கு வருது. ஓகே, இப்படி பார்த்தோம்னா இதுலேயும் ஒரு சிலை இருக்குது. ஏண்டா இதுலேயும் ரோட்டுகள் உள்ளே எல்லாம் பிரியுது.
ஓ
அதெல்லாம் அங்கே போய் காட்ட போகிறோம். இதை நேராக போயிட்டு பிறகு வருவோம். இதில் ஆட்ட சிலை.
ஓமான் ஓமான்டா அது.
ஓகே, இதில் ஒரு சிலை ஆட்ட சிலை இருக்குது. தெரிஞ்சாக்கள் சொல்லிக் கொடுங்க, எனக்கு தெரியலை. நீங்களால் பார்த்தோம்னா இதில் அடுத்த ஒரு சர்ச் ஒன்று வருது. இது கணக்கான ஒரு சர்ச் ஒன்று, பெரிய சர்ச் ஒன்று பாருங்கள். இதில் ஒரு சர்ச் ஒன்று வருது. எல்லாம் பூட்டி இருக்குது இப்போ. ஓகே, இப்படி நாங்கள் நேராக போவோம். இப்படி போனோம் என்றால் இதில் ஒரு சந்தி வரும். அந்த சந்திக்கால திரும்பினாலும் இந்த அவங்களை ஏனைன் ரோட்டு இது எல்லா ரோட்டுகளால் போனாலும் நாங்கள் ஏனைன் ரோட்டுக்கு போய்க்கொள்ளலாம். இதில் வந்து எல்லாம் அப்படியே அந்த உள்ள அப்படியே சுற்றி சுற்றி ஒரு ஒரு சின்ன சின்ன ஒழுங்குகள் மாதிரி வரும். அப்படியே அதுக்கெல்லாம் நாங்கள் பிறகு ஒருக்கா போய் பார்த்துக்கொள்வோம்.
இந்த போலாம் ரோட்டுக்கு
ஆ இதுக்கால போனாலும் அந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட் ஆகும்டா போய் எல்லாம் ஒவ்வொரு ரோடுகளில் ஜாயிண்ட் ஆகி அந்த மெயின் ரோடுக்கு போகலாம் நாங்கள், அந்த ஏனைய ரோடுக்கு.
ஆ சமாந்தரமான ரோடு இது.
ம் இங்கே பார்த்தோம்னா வைத்தியசாலை இருக்குது பாருங்க, gurunakar பிரதேச வைத்தியசாலை இருக்குது. இதில் இந்த சந்திக்கு தான் ஒரு பேர் சொல்கிற இடம் மறந்து போச்சு. முந்தி பெரிய சொல்லி பஸ்காரங்களை சொல்லி கிடக்குவாங்க.
சந்தி
இதில் ஒரு வரவேற்பு பண்ணிட்டு போட்டிருக்கேன். அதில் வெளியிருக்கெல்லாம் மறைஞ்சிட்டு அழிஞ்சு போச்சு. வரவேற்பு பண்ணிருக்குது. இங்கால போனால் தான் எங்கள் ஏடிஐ வரும், அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கல் இன்ஸ்டிடியூட் ஏடிஐ Jaffna வரும். இதில் பார்த்தோம்னா இங்கால ஒரு லைப்ரரி ஒன்று வரும். இந்த லைப்ரரி தான் நாங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு முதலெல்லாம் வந்து படிக்கிறது. இல்லை வந்து ஓமடா படித்து தான்டா பாஸ் பண்ணேன்.
படிக்கிறீங்களோ?
அப்புறம் என்ன படிக்காமல் பாஸ் பண்ணுறேன். ஆ ஓமடா
அது பா பாஸ் பண்ணீங்களோ? ஆ என் மகன் சொல்ல நான் கேட்குறேன்.
ஓகே பாஸ்டாப்பா வேற போகிற கன்வகேஷன்.
சும்மா ரூட்டுங்க அப்படியா?
ஓகே இங்கால பார்த்தோம்னா இங்காலையும் பார்த்தோம்னா ஒரு பெரிய சர்ச் இருக்குது பாருங்க. அதில் பேரும் போட்டிருக்குது, பெரிய சர்ச் ஒன்று இருக்குது. ஓகே அப்படி நாங்கள் போய்க்க வந்து இதில் கொஞ்சம் தூரம் போனோன்னே ஒரு அஞ்சு மாடி கட்டிடம் வரும். அதை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அது அப்படியே நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். இதில் அதை கிட்ட இடையே கிடைக்க வந்து அந்த மாதாண்ட சிலை அதெல்லாம் வச்சுருக்க பாருங்க அந்த வீடுகளுக்கு முன்னுக்கு. ஓகே இங்கால பார்த்தோம்னா இதுதான் அந்த அஞ்சு மாடி கட்டிடம் தொகுதி பாருங்க. இதில் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு இருக்குது. அப்படி அஞ்சு மாடி கட்டுற தொகுதி நாலு இருக்குது. ஒரு குடியிருப்பு, அஞ்சு மாடி குடியிருப்புன்னு சொல்கிறது அங்காலையும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் இல்லை, கணக்கு இருக்காங்களே.
என்ன ஓ உள்ளே போய் நாங்கள் பார்க்கலாம்.
ஓ இல்லை, வந்து வரைக்கும் உங்களுக்கு தெரியாடா அந்த குடும்பம்.
இந்த ரோட்டால் வருவோம்டா படிப்போம்.
இப்போ ரோடு நான் ரோடு இருக்கா தெரியுது எனக்கு.
இங்கே இதில் வந்து பார்த்தோம்னா இங்கால அந்த இது பில்டிங் திணைக்களம் இருக்குது, கட்டுற திணைக்களம் இருக்குது, ஆடிஏ இருக்குது, இதுக்கு ஆடிஏ இருக்குது, கட்டுற திணைக்களம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கால பார்த்தோம்னா ஆடிஏன்னு இதை நினைக்கிறேன். இங்கே வந்து பணிப்பாளர் மாகாண பணிப்பாளர் அலுவலகம் இருக்குது. இதால் இருக்கா திருப்ப இங்கே இருக்குது பாருங்க, உயர் தொழில்நுட்பவியல் நிறுவனம் யாழ்ப்பாணம். இதான் படித்த இடம். நேராக உள்ளே விட்டால் செருப்பாக அடிப்பாங்க பிறகு.
திருப்பாட்டே
கொஞ்சம் தூரம் போ, கொஞ்சம் தூரம் போய் வாசலில் போய் திருப்பி கொண்டு வருவோம் வேணுமெண்டு. இதில் எல்லாம் இப்போ புது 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 கட்டுறாங்கெல்லாம் கட்டி கொண்டு இருக்கணும்.
என்ன சரி, படிச்ச எங்களுக்கு இப்போ முறை முரணா தெரியுதுங்க.
என்னடா
படிச்ச எங்களுக்கு முரணா தெரியுதுங்க. போய் சுற்றி காட்டி வருவோம்.
ஓகே எப்படியே பார்த்தோம்னால் இதுதான் நாங்கள் படித்த இடம், ஏடிஐ Jaffna.
அந்த குதிரை வளர்த்துனீங்களோடா?
ஆ ஏய் குதிரையெல்லாம் நிற்கிறாடே தெரியல.
ஆட்டு அது தனியாட்டி எவ்வளோ நான் எயிட்டி இயர்ஸ் இதில் வளர்க்குறோம். ஸ்கூலில் ஸ்கூலில் போய்
ஓகே இதான் அந்த ஏடிஐ. நாங்கள் உள்ளே போகல. இதில் குதிரை நிற்கிது.
நீ குதிரை வளர்க்க தான் வந்தவர, நீ குதிரை வளர்க்குற நீ போய் சொல்ல.
குதிரையோ கோவர் கழுதையோ?
ஆ நீ படிச்சுட்டு குதிரை மேய்ப்ப குதிரை மேய்ப்ப அது இதுதானா? அப்ப நீ படிக்க வரல இல்ல, அது இது குதிரை மேய்க்கிறதும் இருக்கு.
டேய் அது மாடு மேய்க்கிறேன்னு இல்லடா சொல்றது.
இல்ல நீ படிக்க வந்தது அங்க, அது உனக்கு சரி.
ஆ
நீ வாங்க இங்க காணியை மாட்டி குதிரை மேய்ச்சிருக்க. அப்ப
நான் மகள் ராஜா. ஓகே இப்படி நாங்கள் பார்த்துட்டோம். இதில் வந்து கிராம உத்தியோக அலுவலகம் இருக்குது பாருங்க. இப்படி நாங்கள் திருப்பி நேராக போக போகிறோம்.
எங்க
இதெல்லாம் அப்படியே லைனுக்கு வீடுகள் தான்.
நேரா போயிடலாம். அதுக்கு அந்த பக்கம்
நேராக திருப்பி நேராக போக போகிறோம்னு சொன்னாண்டா.
எந்த பக்கம் திருப்பி?
இந்த பக்கம் திருப்பி, அதாவது வந்து இடக்கை பக்கம் திருப்பி.
ஆ சொல்லணும் நீங்க முன்னாடி. ஆ
இதில் ஒரு சைக்கிள் கடை இருக்குது. இதுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் வருவாங்க. சுண்டுக்குழி பக்கம் போய் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் வரும்.
ஏ நீங்கள் அங்கே பக்கம் போனீங்க?
அதனால் வீ இதுக்கு பஸ்ஸுக்கு போகிறதாண்டா.
பஸ் வேறு தான் வந்து தானே.
ஆ சரி பஸ்ஸுகள் இல்லாட்டிக்கு நாங்கள் லேட்டானா படிச்சுட்டு வர லேட்டானா பஸ்ஸில் போகிறேன்.
அது இதுக்கு சென்ட் ஜோஸ் காலேஜுக்கு போய் பக்கத்தில் போய் வரலாம் தானே, அது கிட்ட தானே.
இங்கே ஒரு மரக்கடை இருக்குது பாருங்க.
இப்படி வர்ற வாதினி நீ என்ன வாயால சொல்ற?
நீ அது கடையை காட்டினான்டா. ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா தொடர் வீடுகள் அது எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகே, அப்படியே நாங்கள் பார்த்துட்டு போவோம்.
எழுபது கிலோமீட்டர் பர் அவர் போகண்டா.
நாங்கள் போய் அப்படி போனால் வீ காட்டையில் அது அன்னை கடல் உணவு கொள்வனவு நிலையமா. இங்கே பார்த்தோம்னா ஃபுல்லாக அப்படியே கடற்கரை தான் அங்காளி பக்கம். அங்கே ரோடு இருக்குது, கடற்கரை ரோடு இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க, இங்கே அப்படியே ஃபுல்லாக கடற்கரை தான் வரும். இதில் அப்படியே நாங்கள் இங்கால திரும்பி கொண்டா இதுக்கு போகலாம் நாங்கள், அதாவது வந்து சுண்டுகுழி ஸ்கூல் அடிக்கலாம் போகலாம்.
ஆ
அப்படியே நாங்கள் என்ன செய்யணும்னா முதல் நேராக போய் கொஞ்சம் தூரம் பார்த்துட்டு, எனக்கு தெரிஞ்சு நேராக போய்க்க வந்து கிட்டத்தட்ட இதுகள் தான் வரும் நினைக்கிறேன்.
ஆ
ஹோலி கிராஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்று வரும். இதில் என்ன இருக்குது? Pearl garden. இங்கே ஒரு பெரிய வீடு இருக்குது பாருங்க. இல்லை ஆ ஓ முத்து தோட்டம்.
முத்து கார்டன் தான் பேர்ல் கார்டன் முத்து தோட்டம், முத்து விளையும் தோட்டம். இதான் கோழி கிராஸ்.
இதுதான் இந்த ஹாஸ்பிட்டல்.
உங்களுக்கு போய் காட்டுவேன். இது இல்லை, அதான் கார்டன்
ஆ இது என்ன கட்டுறோம் அப்போ? ஏதோ ஒரு கட்டுறம் இருக்கு, யாரும் தெரிஞ்சால் சொல்லிக்கொள்ளுங்க என்ன கட்டுறோம்ண்டு.
காட்டணுங்க. அதான் கோழி கிராஸ்.
ஓகே, இங்கே அங்கே ஹாஸ்பிட்டல். இங்கே நான் ஒரு இதுக்கு வந்தேன் ஆப்ரேஷன் ஒன்றுக்கு,
ஆ அது செய்யறதுக்கு ஆப்ரேஷன் என்ன எல்லாம் எல்லாம் மனுக்கு கரெக்ட் பண்ணி.
வாயில இருந்து கல் எடுத்தது, கல்சிய கல்சிய கல் இங்கே இருக்கு. இதுதான் இது, அதாவது ஹோலி கிராஸ் ஹாஸ்பிட்டல். ஆனால் இங்கே ஆட்கள் குறைவாக இருப்பினோம்.
ஆ
டப்பான்னு செய்துட்டு விட்டுருக்கோம். நான் வந்த டப்பான்னு அண்டை செய்து வந்துட்டேன். ஓகே, அப்படி எங்கால போனோம்னா எங்கால போக எனக்கு தெரிஞ்சு பாசையூர் வெறுமன் நிற்கிறேன். அது எந்தோட வெறுமன்னு தான் எனக்கு தெரியல. நான் கொஞ்சம் தூரம் காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் வீடியோ எல்லாரும் பார்த்துக்கொண்டீங்கன்னா இந்த இடத்துல இருந்து பார்க்குறாங்க பார்த்துக்கொண்டீங்கன்னா சொல்லிக்கொள்ளுங்க. இதுக்கு பிறகு தான் பாசையூர். எனக்கு உண்மையிலே தெரியல, இது gurunakar தானா பாசையூர் தானா நிற்கிறவனு தெரியல.
நான் நான் கண்டுபிடிக்கிறேன் இல்லையே, எங்களுக்கு அறிவு இருக்குடா.
போட் போட்டிருக்குவேனே. ஓகே, இங்கால பார்த்தோம்னா இங்கால எல்லாம் மாதா சிலைகள் எல்லாம் வச்சிருக்குது.
பதிமூன்றாவது அறிவு. இடம் கண்டறியும் அறிவு இந்த பதிமூன்றாவது அறிவு.
ஆ பதிமூன்றாவது அறிவு அப்பா.
அப்ப அந்த அறிவை பயன்படுத்தி நான் சொல்றேன். ஆ
ஓ பதிமூணு ஏழு இல்லை பதிமூணு என்ன?
ஆ என்ன அது
ஓகே, இப்படி நாங்கள் கொஞ்சம் தூரம் போனோம்னா எனக்கு தெரிஞ்சு பாசையூர் வந்துடும். அது இதெல்லாம் வந்துடும்.
அதான் கரெக்ட்.
இப்போ மீட்டிங் வந்தே இல்லை ஜனாதிபதி அந்த இடம் எல்லாம் வந்துடும்.
ம்
இது பாசையூர் தான் வருதா தெரியல.
ஓ
ஓகே, நாங்கள் திருப்பிக் கொள்வோம். இது எந்த இடத்துக்கு வருதுன்னு தெரியல. நாங்கள் அப்படியே திருப்புவோம். சில நேரம் இது gurunakaram இருக்கலாம். பார்த்தீங்கன்னா சொல்லிக்கொள்ளுங்க என்ன இடம்னு சொல்லிக்கொள்ளுங்க. நாங்கள் இப்படியே போய் இந்த கடற்கரை பக்கம் இருக்கா காட்டிக்கொண்டு பிறகு அங்கால ஊர் மேன பக்கம் போக போகிறோம்.
கடலுக்கு தான் போவேன் நான். ஆ
இதே கடற்கரை பக்கம் தான். இதில் நான் இதை செய்து கொடுத்த இது கவர்மெண்ட் தான் செய்து கொடுத்த இந்த இடமெல்லாம்.
எல்லாம் அவங்க தான் செய்து கொடுக்குது.
ஓகே, இப்படியே நாங்கள் அங்கால போய் திறந்து கொள்வோம்.
நான் சார்
ஓகே, இப்போ வந்து நாங்கள் திருப்பி வந்தாங்க. இதில் ஒரு ஐஸ் ஃபேக்ட்ரி இருக்குது பாருங்க. இப்போ இந்த ஒழுங்கை காலை திருப்ப போகிறோம். திருப்பி நான் நேராக எனக்கு தெரிஞ்சு கடற்கரை ஏரியா தான் போவோம்னு நினைக்கிறேன். நான் அப்படியே போய் பார்த்துக்கொள்வோம் நேராக என்ன மாதிரி என்று.
ம் கடல்
கடல் தானே என்ன. ஆனால் அதுக்காக திருப்பி போகணுமே, திரும்ப இல்லைம்மா.
அடே
அந்த கொண்டை அதில் முட்டிச்சானில் முத்தின மாதிரி முத்தி போட்டுக்கிறா ஐயா. வேலைகள் எல்லாம் தண்டி வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
போகலாம் போகலாம், நம்புவோம்.
திருப்பலாம் தானே என்ன, நம்பிக்கை தானே எல்லாம்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. கையாண்டி கையாண்டியோட.
ஓகே, எப்படியே பார்த்த வேண்டாம். இது வந்து கடற்கரை இருக்க வரும் பாருங்க. ஓகே, கடற்கரைக்கு வந்துட்டோம். நிறைய போட்டுகள் நிற்குது தானே.
ம்
இது கொஞ்சம் தூரம் போக அந்த இறங்கு தூரம் வரும் என்ன.
ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய போட்டுகள் வேலைகள் எல்லாம் தண்டி கிடக்குது. பெரிய சாட்சி எல்லாம் கிடக்கு. அந்த இது விலை அவிக்கிறது, விலைக்கு அந்த சாயம் போகிறதுக்கு அந்த அவிச்சு தண்டி வீரம். இங்கே எப்படி நாங்கள் நேராக பார்த்து கொண்டு போகிறோம் பாருங்கள். இதில் சின்ன சின்ன கொட்டிலெல்லாம் போட்டு அந்த போட்டுகளுக்கு இருந்து வேலை பார்க்குற வேலைகள் தட்டுறது, அந்த வேலைகள் செய்கிறது எல்லாம் இருக்குது.
இதில் வந்து சின்ன போட்டும் இருக்குது, அந்த பெருசும் இருக்குது.
ம்
நாங்கள் ஒரு கா ஒரு படத்தில் இதுக்கு வந்து ஒரு பெரிய இதில் போட்டு போயிருந்தோம் நாங்கள்.
ம்
எங்களை வந்து அந்த வேலைகள்லாம் துப்புராகி கொண்டிருக்கணும். போகலாம் அப்படி நேரம். ஆ இங்கே இருக்கு, அந்த அஞ்சு மணி கட்டுறோம்.
ஆ ம் எடுத்து தமிழ் எடுத்து
ஓகே ஓகே அப்படிங்க பார்த்தோம்னா நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு தான் அந்த அஞ்சு மாடி க குடியிருப்பு வருது பாருங்க. ஆ இதில் பார்க்க வாடியா தெரியுது என்ன அஞ்சு மாடி குடியிருப்பு. இதுக்கே ஒரு ரோடு இருக்குது, இதுக்காலையும் வந்து கொள்ளலாம் நாங்கள். இந்த ரோட்டாலையும் வந்து கொள்ளலாம். இப்படி நிறைய எல்லா ரோட்டும் இதுக்கு ஜாயின் பண்ணி கொண்டாந்து இருக்குது. இங்கே பாருங்க, இதான் அந்த அஞ்சு மாடி குடியிருப்பு. இது அப்படியே வருது. நிறைய க கட்டடம் இருக்குது. எத்தனை வீடுகள் அதுகள் இருக்குன்னு எனக்கு தெரியல. அது இங்கே இருக்கிறார்கள்ட்ட கதைச்சு பார்த்தா தான் தெரிஞ்சு கொள்ளும். கடையெல்லாம் ரோட்டுகள் போகுது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இங்கெல்லாம் போர்டுகள் எல்லாம் இருக்குது, கரைகள் எல்லாம் போட்டுகள் அதெல்லாம் இருக்குது. இதுலேயே ஒரு ரோடு போகுது. நிறைய ரோட்டுகள் போகுது. ஆனால் கார்பெட் ரோடு இல்லை. இப்படி பார்த்தோம்னா அப்படியே இறங்கு துறைக்கு போயிட்டு வருவோம். இப்படி திருப்பி இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம் பாருங்க. இங்கெல்லாம் வீடுகள்லாம் இருக்குது. கரையில ரோடு கரையிலையும் அப்படியே வீடுகள் இருக்குது. இங்கே கடற்கரை பக்கமும் வீடுகள் இருக்குது. இங்கே அந்த மீன்கள் எடுத்து விற்கிற நிலையங்கள் இருக்குது. அப்படியே பார்த்தோம்னா இப்படி இதில் பார்த்தோம்னா யா ரோட் போகுது. அது வந்து இறங்கு துறைக்கு போகும். அந்த இறங்குதுறையை நான் இங்கே சும்மா காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் பாருங்க, அதில் வந்து அப்படியே தொங்கல்ல பார்த்தோம்னா அதில் இறங்குதுறை இருக்குது. இங்கே பாருங்க, இதான் அந்த இறங்குதுறை. ஓகே, இதில் நிறைய போட்டுகள் நிற்கிது. இப்படி நாங்கள் நேராக பார்த்து கொண்டு போவோம். நிறைய எக்கச்சக்கமான போட்டுகள் அதெல்லாம் இருக்குது. இப்படி நாங்கள் நேராக பார்த்து கொண்டு போவோம். இதெல்லாம் போட்டுகள்லாம் உடைஞ்ச போட்டுகள் எல்லாம் வச்சுக்கணும். அங்கால வந்து இந்த போட்டுண்ட இன்ஜின்கள் திருத்துற இடங்கள் அதெல்லாம் இங்கே கூட இருக்குது. அந்த போட்டுண்ட இன்ஜின்கள் திருத்துற இடம் அதெல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். ஓகே, இப்படி நாங்கள் இந்த இதில் வந்து இந்த வலைகளுக்கு அந்த குத்துற கம்பிகள் அதெல்லாம் இருக்குது. நிறைய நிறைய வீடுகள் அப்படியே லைனில் வருது. இதில் கூட வந்து தொடர் வீடுகள்லாம் கூட ஒரு இடம் வந்து சின்ன இடமா இருக்கும். அதுக்குள்ள வந்து குறிப்பாக இப்போ நாங்கள் எங்கண்ட ஒரு வீடு வள வைக்கிற இடத்துல இல்லை சில நாலு வீடு கிட்ட எல்லாம் இருக்கும். அப்படி வந்து நெருக்கமாக இருக்கும். ஒன்று முடிய ஒன்று தொடங்கும். இங்கே இந்த வீடு முடியுது, அடுத்த வீடு தொடங்கிட்டுது. அப்படியே பார்த்தோம்னா அது முடிய அடுத்த வீடு தொடங்கிட்டுது. இப்படியே ஜாயின் ஜாயிண்டாக இருக்குது பாருங்க. அப்படி நான் காடி கொண்டு போகிறேன். வீடுகள் ஃபுல்லாக வந்து ஜாயின் ஜாயிண்டாக இருக்குது. ஒரு வீடுன சுவர் தான் மற்ற வீடு எல்லையாக இருக்கும். அப்படியே ஜாயின் பண்ணி கொண்டே போகுது பாருங்க. இது வந்து நாங்கள் உள்புறம், அதான் கடற்கரை புறம், இதில் காட்டி கொண்டு போகிறோம். ஓகே, இப்படி நாங்கள் போய் அங்கால அங்காளி பக்கமும் இருக்குது. அந்த நாங்கள் முதல்ல காட்டின மெயின் ரோடுக்கு அங்காளி பக்கம் ஊர்ப்புறம் இருக்குது பாருங்க.
வீட்டு வரும்.
இதில் நல்ல பெரிய வீடு ஒன்று பாருங்க. ஊர்ப்புறங்களுக்கே நாங்கள் என்ன வேண்டாம் காட்டி கொண்டு போகலாம். இது எப்படியே போய் எங்கே ஏறுமெண்டா அந்த நாங்கள் பண்ண ரோட்டுக்கு அந்த காட்டின இடத்துலாம் ஏறுமேனே.
ஐயோ திரும்பி போகணும் இங்கே பண்ணுறோம்.
திரும்பி போகணுமா? Speed breaker. Okay, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். கரையில் நல்ல மரங்கள் இருக்குது. மற்ற இங்கே வந்து தண்ணி பைப் தண்ணி தான்.
அந்த
ம் பைப் தண்ணி ஏன்னா கடற்கரை சைட்டல்லோ எல்லாம் உப்பு தண்ணியாக இருக்கும்.
ஓ டைமு தான் வேறு போனேன்.
அப்போ குடிநீர் ஓ குடிநீர் அதுகளெல்லாம் பைப் தண்ணி தான். ஆனால் டைமுக்கு தான், ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் வரும் தண்ணிகள்.
ம்
எங்கெல்லாம் ரோட்டு முடிஞ்சு அந்த கல் ரோட்டு தொடங்குது. இதுக்கு எங்கே வழுக்கி விழுந்து விட்டா சரி
ம் வந்து காட்டுவேன் நான் வழக்கு வந்து
கொண்டு வந்து எல்லாம் முதல்ல இந்த ஒழுங்கு ஏலக்கா திருப்பி போவோம் ஆகும் மெயின் ரோட்டுக்கு.
திருப்பி
அங்கே கொஞ்சம் தூரம் போகலாம் இல்லைண்ணே, போயிட்டு திருப்போம்.
ஓ போகலாம்.
முதல்ல ஒரு வீடு ஒன்று வருது, வித்தியாசமான வீடு பாருங்க. அதில் ஒரு வீடு ஒன்று வருது. நல்ல மரங்கள், என்ன அரச மரங்கள் எல்லாம் இருக்குது. நல்ல கலர் இல்லை.
ம் வடிவா இருக்கு என்ன?
ஆ வீடு வடிவாக இருக்குது.
இந்த பேஜ் ஒன்று இருக்கு.
இந்தியாவில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, நல்ல நீலக்கரை பெயிண்ட் அடித்த ஒரு சர்ச் இருக்குது. கிட்டத்தட்ட இதில் மூன்றாவது நாளாக சர்ச் பார்த்துட்டோம் நாங்கள்.
ம்
இப்படி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இல்லை கல் ரோட்டு. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இப்படி தொடர்ந்து நான் உங்களுக்கு அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். இதில் வந்து ஒன்றுமே கட் பண்ணல, அப்படியே தொடர்ந்து இருக்கிற இடங்களை நாங்கள் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நிறைய பேர் வந்து குருநகர்லேருந்து பார்ப்பீங்க, பார்த்துட்டு என்ன மாதிரி சொல்லிக் கொடுங்க. சிலருக்கு வந்து எங்களுக்கு பேர்கள் தெரியாது, அதால் நாங்கள் பேர்கள் சொல்லல. அப்படி இப்படி இருக்குன்னு காட்டி கொண்டு நாங்கள் உனக்கும் பேர்கள் சொல்லல. சேர்ச்சுகள்ன்ற பேர்கள் அது ரெண்டும் எங்களுக்கு தெரியாது. இப்போ இங்கே இருக்கிறாக்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு வந்து அந்த பேர்கள் தெரியாதல, நாங்கள் அதை சொல்லிக்கொள்ளல. நீங்கள் தெரிஞ்சாக்களை என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் நாங்கள் காட்டியிருந்தாங்க அந்த சேர்ச்சுகளை என்ன அதில் காட்டிக்கொள்ளுங்க, சொல்லிக்கொள்ளுங்க. இது கருவாடு இல்லைங்க, இதுதானே?
ம்
இதில் பார்த்தோம்னா பாருங்க, கருவாடு இல்லைங்க இது. ஓகே, அப்படியே நாங்கள் போவோம். அப்போ ரோட்டு தான் சரியில்லை,
ஆனால் முருங்கை விளைஞ்சு வேறு
இறங்கி போகுது அப்படியே. இது வந்து சந்தை என்ன, நீங்கள் வந்து மீன் சந்தை இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ம் கூட்டியா
மீன் சந்தை இப்போ பூட்டியாச்சு. நாங்கள் இப்போ நேரம் எடுக்க தெரியா மூன்று பத்தாயிட்டு, மூன்று பத்து இப்போ நேரம். அதில் வந்து சந்தையெல்லாம் பூட்டியாச்சு. அப்போ அப்படியே எங்களை ரோட் மாறியாச்சு. இங்கே இந்தியாவிலாம் நிறைய இதுகள் இருக்குது. இதானே அந்த பெரிய போட்டுகளை நீங்கள் அது? ஓகேங்க, அந்த ரோலர் படகு மாதிரி இந்தியாவில் அந்த பெரிய ரோலர் படகுன்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி இங்கே சின்ன தான். ஓகே, அப்படியே லைனுக்கு போகுது நோட்டு. ஆ இது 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 ரோலர் படகு இல்லை. எங்களெல்லாம் பார்த்தோம்னா மீன் இதுகள் வாங்குற அந்த வாகனங்கள் அதெல்லாம் நிற்கிது. ஓகே, அப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். இதுக்கே ஒரு பெட்ரோல் செட் இருக்குண்டா.
ம் இது ஒரு தேவையான கடைகள்
இங்காலெல்லாம் கட்டடங்கள் இருக்குது. அந்த விலைகள் எல்லாம் வச்சு தாண்டி செய்து கொண்டிருக்கிறோம். கட்டடங்கள் இருக்குது. இப்படி நிறைய இதுகள் இருக்குது. இதில் ஏதோ ஆஃபீஸ் இருக்குது, கிராம உத்தியோகத்தர் எல்லாம் இருக்குது. இங்கே லங்கான்ற நிலையம். எனக்கு என்ன இதுதான் தெரியும், இதுக்கு ஒரு பெட்ரோல் செட் இருக்காண்டு.
இருக்கு இருக்கு. ஏன்னா அந்த வேல் தொழில் போகிறாங்களே தேவை தானே மண்ணெண்ணெய்.
ஓகே, ஓ அவைக்கு தேவை. இங்கே எல்லாம் மண்ணெண்ணெய்கள் அதுகளுக்கெல்லாம் கூட இதாக இருக்கும்.
ம் இந்த பண்ண இது இல்லை.
மண்ணெண்ணெய் தானே கூட இது. இங்கே பார்த்தோம்னா நிறைய இதுகள் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா ஒரு மர விற்பனை நிலையம் இருக்குது பாருங்க. நிறைய மரங்கள் அதுகள் விற்கிற எல்லாம் இருக்குது. இங்கே இருக்காங்க அரசாங்க மர கூட்டு தாபனமாம் இது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு மெயின் ரோடுக்கு ஏற போகிறோம். ஏறிட்டு திருப்பி கொண்டு போய் அப்படியே உள்ளூருக்கா போய் என்ன வேண்டு திறந்து கொள்வோம். இப்போ நாங்கள் ஏற்கனவே இந்த ரோடு காட்டியிருப்போம் உங்களுக்கு. இனி எங்களை உள்ளூருக்கா போய் என்ன வேண்டு காட்டிக்கொள்வோம். ஓகே, இப்போ வந்து அடுத்த வந்து நாங்கள் ஒரு உள்புறத்துக்கு போக போகிறோம். இது வந்து gurunakar மெயின் ரோடு மாதிரி. அடுத்து வந்து நாங்கள் உள்புறத்துக்கு போக போகிறோம். எனக்கு தெரிஞ்சது அவ்வளோ தான். அப்படி நாங்கள் சுற்றி திரிக்க அப்படி தான் சொல்லி சுற்றி திரிகிறோம் நாங்கள். ஓகே, இப்போ வந்து இதுக்குள்ளே போக போகிறோம். இதுக்குள்ளே ஃபுல்லாக வந்து வீடுகள் அதெல்லாம் வரும் பாருங்கள். நான் உங்களை காட்டி கொண்டு போகிறேன். ஃபுல்லாக வந்து லைனில் வந்து நிறைய வீடுகள் அதெல்லாம் வரும். இப்போ லைனை நம்ம சொன்ன மாதிரி இப்போ இதில் நீங்கள் வடிவாக பார்த்துக்கொள்ளலாம். ஒரு வீடு முடிய இன்னொரு வீடு தொடங்கும், அப்படி வந்து கொள்ளும் பாருங்க. அப்படியே நேராக எடுத்துக்கொண்டு போகிறேன். இதுக்குள்ளே அப்படியே போனால் எந்த இடமும் அப்படியே ஜாயிண்ட் ஆகும். அப்படி அதுக்கால போய் அதுக்கால ஏறலாம், அங்கால போய் எந்த எல்லாம் வந்து நிறைய ரோட்டுகள் பிரிஞ்சு கொண்டு போக முடியும். நாங்கள் நேராக போயிருக்க நான் உங்களை காட்டி கொண்டு போகிறோம் என்ன மேண்டு. இப்படி நாங்கள் இப்படி நேராக விட்டோம்னா எங்கே போகலாம்னா என்ன ரோட்டுக்கு போகலாம். அதே மாதிரி காட்டி கொண்டு அப்படி இங்கால உள்ளுக்கும் ஒரு சும்மா சுற்றி காட்டிக்கொள்கிறேன். நிறைய இடங்கள் இல்லாமல் இங்கே இதில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாடி வீடுகள் எல்லாம் இருக்குது.
நிறைய வந்து இந்த மாடி வீடுகள் தான் கூட இருக்கும். ஏன்னா இப்போ அந்த இடம் காணாது, வீடுகள் அகட்டி கட்டுறதுக்கு இடம் காணாது. அதில் மாடி வீடுகள் அது எல்லாம் ஆட்கள் இருப்பினோம். இப்படி நாங்கள் நேராக விட போகிறோம். நேராக விட்டோம் என்றால் இதில் நிறைய கடை தொகுதி வருது பாருங்கள். இதில் இங்காலி பக்கம் போனாலும் ஊர்ப்புறம் போகலாம், இங்காலி பக்கம் போனாலும் ஊர்ப்புறத்துக்கு போகலாம். இப்போ நேராக போய் இப்போ நாங்கள் அதில் ஏனையின் பாதைக்கு போகலாம்ன்றது உங்களுக்கு காட்டிக்கொண்டு அப்படியே திருப்பி கொண்டு வர போகிறோம் இப்போ நாங்கள். ஓகே, இங்கே பாருங்கள், இதிலெல்லாம் நல்லா மதுலெல்லாம் நல்லபடியாக இருக்குது. நிறைய வீடுகள் வருது பாருங்கள், மாடி வீடுகள் அதெல்லாம் நிறைய வீடுகள் வந்து உள்ளது. நீங்கள் நிறைய பேர் இங்கேருந்து பார்ப்பீங்க, பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, அப்படி நாங்கள் போகிறோம். இப்படி போனோம்னா ஏ நைன் ரோடு வருது பாருங்கள். இப்படி ஏ நைன் ரோட்டால் போய் திருப்பி திரும்பி கொண்டு திருப்பி உள்ளே இறங்க போகிறோம். மெயின் ரோட்டுக்கு ஏறி தான் இறங்க போகிறோம். உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன வேண்டாம்.
பங்கர் ஏதாவது இருக்குதோ?
ஆ ஏன்
பங்கர் ஏதாவது ரங்கப்புறம் ரங்கப்புறம் அப்படின்னு சொல்கிறேன்.
அதாவது ஏ நைன் ரோட்டுக்கு பைக் ஏறிடா இப்போ இந்த அங்கால இறங்க போதுடா அப்போ.
ஆ
ஓகே, இப்படி நாங்கள் போய்க்கொள்ளுவோம். ஓகே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்கள் என்ன வேண்டு. இதான் அந்த ஏ நைன் ரோட். இதில் வந்து அப்படியே ஏறினோடனே நேராக வந்து ஒரு பக்கத்தில் ஒரு சாப்பாடு கடை வரும். அங்கே நேராக அங்கே பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. திரும்ப இங்கே வேலை பக்கம். ஓகே, எப்படி நாங்கள் வேலை பக்கம் திரும்புகிறோம். வேலை பக்கம் திரும்பினா இது ஏ நைன் ரோடு வந்துட்டோம். ஓகேயா, இதில் ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. இங்கால ஒரு பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. இப்படி நாங்கள் போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் ஒரு போட் ஒன்று வரும். அதில் திரும்பி நம்ம ஏடிஐ போகிற ரோடு தானே அது.
போட்டு கடலுக்கான நிற்கும்.
ரோட்டு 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 எதுக்கு காதை கொண்டு க்ளீன் பண்ணி இதுக்கால போனாலும் உள்ளே போய் கொள்ளலாம்.
ஆ போட்டா
நிறைய இருக்குது.
எங்க உள்ள
இப்படியே நேராக போங்க. எந்த பாதையால் போனாலும் நாங்கள் உள்ளே போய் கொள்ளலாம். இதெல்லாம் உடுப்பு எல்லாம் விற்கணும். ஓகே, இப்படியே போய் எங்கே அதில் ஒரு ரோட்டு வருது, அந்த பாதையால் திருப்புங்கள்.
மழை ஆ
இப்படி நாங்கள் பார்த்தோம்டா
எந்த பக்கம் எந்த பக்கம் இடம் பக்கம் வேலை வேலை.
வலது பக்கம் திருப்புங்கள்.
ஆ ஓகே.
ஓகே, இதுக்குள்ளே போனாங்க. அதிலே இதுலேயே போட் போட்டிருக்கு. அந்த உயர் தொழில்நுட்ப நிறுவனம் அந்த போட்டிருக்கு. இதில் இந்த கட்டுறம் பெரிய கட்டுறம் கட்டுப்பட்டு கொண்டு இருக்கு. கனகாலமாக கட்டுப்பட்டு கொண்டு இருக்கு. என்ன விறப்பு தான் தெரியல. இதுவும் gurunakar ஏரியா தான். இப்படி நாங்கள் போகிறோம். இப்படி போனோம்னா இதில் ஒரு ஸ்கூல் வரும், ஃபேமஸான ஸ்கூல். அது வந்து சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜ் வரும். நாங்கள் அதையும் பார்த்துக்கொள்ளலாம், சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜையும். இப்படியே பார்த்தோம்னா நிறைய வீடுகள் இதுகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. இதில் அந்த ஒரு கூடு மாதிரி பெருசாக கூடு மாதிரி எல்லாம் ஒரு கூடு கட்டி வைக்கணும். இங்கே ஓகே, இப்படி நேராக போவோம்.
ம்
இங்கால திரும்பினாலும் போகலாம், இங்கால திரும்பினாலும் போகலாம். இப்படி நாங்கள் போனோம் என்றால் நேராக போய் வந்து ஃபேமஸான ஸ்கூல் ஒன்று வரும், சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜ். இதுக்கு சர்ச்சுகளும் ஏதோ வரும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு சர்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இங்கே கட்டடங்கள் வருது, என்னென்னு தெரியலை எனக்கு. இந்த கட்டடங்கள் என்னென்னு தெரியலை. ஓகே, இந்த இதுக்கால போனோம்னாலும் உள்ளே போய்க்கொள்ளலாம், இங்கால போனோம்னாலும் போய்க்கொள்ளலாம். நிறைய ரோட்டுகள் இருக்குது. நான் அதெல்லாம் பெருசாக எனக்கு காட்டையில். இங்கே இந்த இதுதான் இந்த மஞ்சள் கட்டடம் தான் சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜ் பாருங்கள். இதில் போய் எங்களை போர்டு வரும், அதில் நான் காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இப்படியே எங்கள் அவங்க இருக்கு. என்ன தேடுறடா?
போட் பெரும் போட் போட் கடலுக்கு நின்றது.
ஓகே, இங்கே பாருங்க Saint Patrick's college. Okay, Jaffna boat இல்லைடா, ரோட்டுடா. இங்கே ஒரு வெட்டிங் ஹால் இருக்குது.
போட் போட்டேன்னு சொன்னேன் நீ. போட் பெறும் போட் பெருமண்டு போட் பெறும் சென்ட் பேப்டிஸ்ட் காலேஜில் போட் பெருமன்னு சொன்னேன் நீ.
ரோட் ரோட் உங்களுக்கு காது கேட்குது. ஆ, அது போட்டு அங்கே வந்துட்டான்.
ஆ போட்டான் கடலுக்கு நிற்கும்.
ஐயோ சாமி.
நான் யோசிச்சுன்னு வரேன்.
ஓகே, இப்படி நாங்கள் போவோம், நேராக பார்த்துட்டு போவோம். உங்களோட நல்ல மரங்கள் எல்லாம் இருக்குது, அப்படியே சுற்றி நல்லா நல்லா இருக்கும். அப்படியே பார்த்துட்டு போனோம்னா இதில் வந்து விறகு விற்கிற இடம் ஒன்று இருக்குது. மற்ற இதுக்கு வந்து பெரிய ஒரு சுடுகாடு ஒன்று இருக்கும். அந்த கிறிஸ்டியன்ஸ் வேண்டிய சுடுகாடு ஒன்று இருக்கும் பாருங்க.
அது சொல்லுவாங்க சவக்காலை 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 என்ன கேட்கணும் அறிவான ஆறாவது கேட்கணும் ஆ என்ன
அவன் என்னென்ன சொல்கிற என்ன பேரில் சொல்லலான்னு தெரியல அவைக்கு. ஆ, சவக்காலை. ஓகே, தப்பு தான் தப்பு தான், மன்னிச்சிடுங்க. ஓகே, இங்கே பெரிய கட்டடம் ஒன்று இருக்குது. இப்போ வந்து திருப்பி மெயின் ரோடுக்கு ஏறிட்டோம்.
ஆ
இப்போ நாங்கள் இப்போ இடக்கை பக்கம் திரும்ப போகிறோம்.
இல்லை
திரும்பி அங்கால அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் இருக்கா போய் தொடர்ந்து கொள்வோம். ஏற்கனவே நாங்கள் பார்த்துருந்த நாங்கள் இதுலேயும் ஒரு சிலை இருக்குது.
ஏன் அதுக்கு நீ போகிற போப்பே போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ஆ, ஒன்றா கொண்டே விட்டுட்டு வர போகிறேன்.
அவையில வந்து ஏற்றிக்கணும் சொல்கிற
உண்டை உண்டை தொல்லை வாங்க முடியல, கொண்டே விட்டுட்டு வர போகிறேன்.
இல்லை அவையில வந்து ஏற்ற விட்டாட்டா அவையில வந்து ஏற்றிக்கணும் உன்னை.
ஆ, கொண்டு எங்கே அடிக்க போறியே.
ஆ
ஓகே, இப்படி நாங்கள் அங்கே போய் தொடர்ந்து கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்துறது வந்துட்டோம். இப்போ இதில் வந்து இடக்கை பக்கம் திரும்ப போகிறோம். வேறு ஒழுங்கையில் இப்படி நேரில் போனால் கோழி கிராஸ் ஹாஸ்பிட்டல் காட்டியிருந்தோம் நாங்கள். இப்போ இங்கால வந்து இடக்கை பக்கம் திரும்ப போகிறோம். இடக்கை பக்கம் திரும்பி அதே மாதிரி பார்த்துக்கொள்வோம். ஓகே, திரும்பிட்டோம். இங்கே இதில் நல்ல பெரிய வீடு ஒன்று வருது பாருங்க. இப்படி இங்கால போனோம்னா இதில் கராஜ் எதுமோ, ஓ அந்த பெரிய லொரியல் அதில் இருக்கிற சர்வீஸ் போகிற கராஜ் நினைக்கிறேன்.
அதே ஓட்டு விட வீட்டு டேய் வாக்கிங் ஆகும்.
இல்லை அங்கே இதுகள் எல்லாம் கிடக்கு, அந்த தண்டவாளம் எல்லாம் கிடக்கு, அந்த ஏற்றி விட்டு தன்றது.
ஓட்டு விழுந்துருவா வீட்டுக்கு வேணும்.
வா, இது நல்லா இருக்குண்ணே இந்த வீடு. இந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் நல்லா செம்மையாக இருக்குது. வீடு இல்லை வேறு ஏதோ போல். இதெல்லாம் இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வருமாடா.
சரியான இது கோர்ட்டுடா.
இது வந்து சிறுவர் நீதவான் நீதிமன்றம். இப்படி பார்த்தோம்னா
சின்ன யாகம் எல்லாம் அப்புறம் இதான் இங்கே இங்கே இருந்துருப்பீங்க. அப்போ அப்போ இப்போ நீங்கள் மாடு வயசு மாடு வயசு கூடி
ஓ நீ போட்டு சின்ன பிள்ளைல அடித்தா உன்னை கொண்டு வந்து குமரி போட்டு கொண்டே விடுவாங்க.
உங்களோட மாட்டு வயசுக்கு இப்போ இப்போ இந்த நீங்கள்
இங்கே இதில் எல்லாம் நிறைய கடைகள் எல்லாம் வருது. ஓகே, இப்படி நாங்கள் நேராக போனோம்னா ஒரு குளம் எல்லாம் பெறும். அதில் குளம் பெறுவாங்க. திரும்பி போனால் பாசை இதில் போய் கொள்ளலாம். எங்கேயோ போலீஸ் ஸ்டேஷன் இப்போ போட்டை தவற விட்டுட்டோமோ? முந்திரிக்க கண்ணாண்டா என்னது
ஒன்றும் இல்லை. நான் கொண்டு போய் நீ ஓடு நான் பெரிய இழுத்துன்னு வரேன்.
மறந்துட்டேன்டா இடத்தை. டேய் ஆ வந்து ஏற்றுவாங்க இப்போ உனக்கு ஏற்றுவாங்க.
கொண்டா இருக்க இடிச்சா வந்து ஏற்றுவாங்க. போலீஸ்
சரி ஓகே, நாங்கள் அதை போலீஸ் ஸ்டேஷன் அங்கேயே மிஸ் பண்ணிட்டேன்.
இல்லை ஆடா போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்ஸ் எல்லாம் காட்டலாம். ஆடா என்ன
ஓகே, கோர்ட்ஸில் தான் போலீஸ் பார்த்து தான் போலீஸ் ஸ்டேஷன் நினச்சினோம்.
இது என்ன இது இந்த செலவும் இல்லை, பெட்ரோல் செலவும் இல்லை.
ஓ ஓகே, இப்படி நாங்கள் எங்கே வந்துட்டோம் அப்படியே கடந்து சுண்டுக்குழி ஸ்கூல் அடிக்க வந்துட்டோம்.
வந்து ஏற்றுக்கணும்.
ஓகே, இப்படியே போய் இடையக்க இருக்க ஒரு ஒழுங்கையில் திரும்பிட்டு சுண்டுக்குழி ஸ்கூலில் ஏறிட்டு இடையக்க ஒரு ஒழுங்கையில் திரும்பிட்டு நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம் காணொலியை. இப்படி நாங்கள் போவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது, தாமரை குளம் தான் நினைக்கிறேன். பெரிய குளம் ஒன்று இருக்குது.
நீ நீந்தி பார் தாமரை என்னன்ட்டு என்ன நீச்சல் தெரியாடா உங்களுக்கு?
ஆ சரி, நான் சாகவோ. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்துட்டு போகிறோம்.
ஆ தெரியாதானே
இதில் வந்து ஒரு கடை இருக்குது. இங்கால ஏதோ ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது.
என்ன போலீஸ் ஸ்டேஷன்
ஆ காணையில் இங்கே மறந்துட்டேன்டா, இந்த மாறிக்கறி பார்த்துட்டேன் தெரியல.
இல்லை
முந்தி கனகாலம் தான் நீங்கள் பக்கம் வந்து.
படிக்க வரதான்.
அந்த ரோடு தானே இந்த ரோடுக்கு வந்தீங்க?
இங்கால ஆ இங்கால பஸ்ஸுக்கு வந்து ஏறுற இதில் கச்சேரி பஸ்ஸுக்கு.
சரி, அங்கே வரும் தானே அங்கே.
ஆ அதால் வேறு இது கிட்டே இல்லை, அதில் போய் தூரம் நடக்கிறதுக்கு.
ஆ கிட்ட
இதிலெல்லாம் பெரிய வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள். ஓகே, எப்படி நாங்கள் பார்த்தோம்னா இதில் இங்கே சுண்டுக்குழி வாசல் இருக்கும். அங்கால மெயின் வாசல், இங்காலே இருக்கிறது. இப்போ நாங்கள் இடக்கை பக்கம் திரும்போம். இப்படி நேராக போனால் கச்சேரிக்கு போகலாம். திருப்பி நாங்கள் இங்கே என்றால் மெயின் ரோடு, இது ஏனையின் ரோடு இல்லை, அங்கால வந்து தானே ஏனையின் ரோட். இது எந்த இடத்துக்கு வருதுன்றான் தெரியாது. gurunakar வருதா இல்லாட்டி Jaffna சைடுக்கு வருதான்னு தெரியல. இதில் சென்ட் ஜோன்ஸ் காலேஜ் எல்லாம் வரும். அதில் நாங்கள் அப்படியே போனோம்னா சென்ட் ஜோன்ஸ் காலேஜ் எல்லாம் வரும். ஓகே, அப்படியே நாங்கள் போவோம். இங்கே இதில் வந்து இதில் வந்து இது கிரிக்கெட் அகாடமி இருக்குது.
சுண்டுக்குள்ள நிற்க வேண்டாம் நாங்கள் இப்போ.
இங்கே சென்ட் ஜோன்ஸ் காலேஜ் வரும். சுண்டுக்குழி அந்த ஏரியாவுக்கு நிற்கிறேன் வேணே.
ஆ கேளுங்க, என்ன கேளுங்க.
இங்கே போட்டை பார்த்துட்டு தெரியும். ஓகே, இங்கே சென்ட் ஜோன்ஸ் காலேஜ் இருக்குது.
ஆ
இப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் போய் இன்னும் ஒரு ஒழுங்கை திரும்பிட்டு அதுக்கே இந்த குளம் ஏதோ ஒரு பெருமை நினைக்கிறேன். முந்தியெல்லாம் அந்த கனகாலமாச்சு, அந்த ஞாபகங்கள் மறந்துட்டு.
நீங்கள் நிற்க குளம் பெறுமோ?
ஆ அந்த இடம் பார்த்த ஞாபகம்டா அப்பா.
ஆ
ஐயோ அதான் நிற்கிறேன்னு சொன்னேன்.
ஆ பார்த்த ஞாபகம் சொல்லணும். ஆ ஞாபகம் வர நிற்கிறது வேறு.
இது வந்து ஏனையன் ரோட். சரி, ஐயோ ஒன் வேற சாவடிக்கிறேன்.
அப்படி எப்படி தமிழை கொள்ளாங்கடா.
சரி சரி, தப்பு தான் தப்பு தான். ஓகே, எப்படி நாங்கள் போனோம்னா அதில் ஒரு ஒழுங்கு ஒன்று வேற போகுது இடக்கை பக்கம்.
எங்கே பேக்கரி வருது மணக்குது.
ஓ இங்கே வேறு இங்கே இருக்கு.
இந்த
இதில் ஒரு ஒழுங்கு ஒன்று வரும். அதுக்கு திருப்புங்க, அங்கே வருது இடக்கை பக்கம்.
ரோடு தான் வருது.
சரி, ரோட்டில் திருப்புங்க.
ஆ இங்கே போலீஸ் போலீஸ் பாயிண்ட் போலீஸ் பாயிண்ட் போலீஸ் பாயிண்ட் கேட்க எங்கே ஸ்டேஷன் இருக்காண்டு.
ஆ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் எல்லாம். ஆ அடிப்பீங்க. இதில் ஒரு சேர்ச் ஒன்று வருது. இதை பார்த்தோம்னா இது களை திருப்ப போகிறோம். ஓகே, இதை பார்த்தோம்னா இதில் ஒரு ஸ்கூல் வருது, புனித புனிதர் சார்ல்ஸ் மகா வித்யாலயம். இதில் ஒரு ஸ்கூல் வருது பாருங்க. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இல்லை போலீஸ் வந்தால் கேட்டுக்கலாம்.
ஆ ஏ நானே காட்ட போறேன், நீ தான் காட்டுறேன்.
இது என்ன பிஹெச் பிஹெச் என்ன இருக்குது? என்ன இருக்கும் சர்ச் என்ன பாருங்க.
அது அது. ஆ
இதுலேயும் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க.
நீங்கள் வந்து போகலாம். ஆயர் இல்லை
ஓகே, இங்கே இருக்குது. இங்கே நேராக பார்த்தீங்கன்னா இந்த கட்டடங்கள்லாம் இருக்குது.
இந்த
ஆ இங்கே இருக்குது சர்ச், ஒரு பெரிய சர்ச் என்ன உள்ள.
ம்
ஓகே, ஆ உள்ளூர்களுக்கு விட்டால் நிறைய இடங்கள் பார்க்கலாம் நாங்கள்.
ஓ
உங்களுக்கு நாங்கள் அதில் நிறைய உள்ளூர்களுக்கு போ ம் நேராக போங்க அப்படி.
இப்போ நான் எதுக்கால விடுறது? நான் எதுக்கா நேராக போயிடலாம். இப்போ கொஞ்சம் விடாக்க வந்துட்டு நம்ம நேராக போகலாம்.
ஓ சரியா, ஏதோ ஒன்று போங்கப்பா. வீம்புக்கு நிற்பியல.
நானும் வீதி வெளியில போயிடுறேன்.
ஓ சரி சரியா. சரி, அப்படிங்கிற பார்த்தோன்னா இந்த மதுரையில் வெளியே இருக்குது பாருங்க.
வாசிங்க உங்களுக்கு தான் எழுதி வச்சுக்கிறது.
ஃபாஸ்ட்டாக போகிறாடாப்பா,
ஆ என்ன திருப்படா திருப்பவா திரு ஏன்டா அப்படி?
போடா. ஓகே, இப்படியே பார்த்தோம்னா இதில் நிறைய வீடுகள் வந்து கொள்ளுது. நிறைய புது புது வீடுகள், பழைய வீடுகள் அதெல்லாம் வந்து கொள்ளுது. இப்படி நீங்கள் இப்போ வந்து கொஞ்சம் திருப்ப போகணும்னா திருப்பி திருப்பி நேராக போங்க.
ஆ
திருப்ப போகணும்னா திருப்பி திருப்பி நேராக போங்க.
நான் இதில் ரெண்டு தான் பார்ப்பேன். நான் இதில் திருப்ப மாட்டோம்.
ஆ ரெண்டு பார்த்து.
நின்று பார்த்து ரெண்டு பக்கம் வாகனம் வந்து பார்த்து நேராக எடுப்போம்.
ஆ இங்கால ஒரு பெரிய கட்டடம் இருக்குது பாருங்க. இப்போ இது எங்கே போய் ஏறுறோம்னா தெரியலை.
ரோட்டில் வரும் இந்த ரோடு.
ஆ ரோட்டில் ஏறுவோம். சரியா? சரி, அப்படி அந்த ரோட்டில் ஏறி இப்போ வந்து விளக்காய் பக்கம் திரும்புங்க.
நான்கு
விளக்கை பக்கம் திருப்பி ஒரு நிலைக்கு அனுப்பாட்டுங்க.
எனக்கு நிப்பாட்டல அது.
இதில் வந்து ஒரு இது டேங்க் எல்லாம் இருக்குது. இது நாங்கள் முதல்ல வந்து கார்னர் ரோட்டுக்கு வந்துட்டோம். அடே பார்த்தி அந்த இதில் வந்து இதை வந்து தான் ஏனே ரோட்டுகள் அந்த சாப்பாடு கடையெல்லாம் பேர் பண்ண சொல்லியிருந்தோம்.
ஆ ஆ உங்களுக்கு தெரியும் எந்த எந்த பாதைக்கு போகிறீங்க, எதுக்கு வாரீங்கன்னு தெரியும்.
ஓகே, இதில் எல்லாம் என்ன இருக்குண்டா, என்ன கட்டுறம் இருக்குது, மீள் சுழற்சி கழிவுப் பொருட்கள் சேகரிப்பு நிலையம் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு சின்ன பிள்ளைகள் வேறு இடமெல்லாம் இருக்குது. இதில் நிப்பாடுங்களேன், நாங்கள் முடிப்போம்.
ஸ்டாப்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைக்கிற சரக்கீஸ் அதெல்லாம் இருக்குது. என்ன செய்ய போகிறேன் என்ன செய்ய போகிறேன் இந்த ஊஞ்சலாட போகிறேன்னு கேட்டாடா.
ஆ நானும் செய்யலை. சி அது ஏன் அப்படி அந்த சின்ன பிள்ளை இருக்கேன்னு சொல்கிறேன் நீ வீடியோ அப்புறம் நான் போய் அதுக்கு ஆடுறது.
கொஞ்சம் இதுவாக கேட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டேன்டா.
ஆ நீ சொன்ன ஏன் அப்படி உருட்டுறீங்க? உருட்டி கொள்ளாங்க அப்படி இப்படி செய்யாங்க சரியோ?
ரெக்கார்ட் பண்ணிட்டேன்டா. ஏன்னா நான் மிமிக்ரியா பண்ண போகிறேன்.
அப்படி நான் அதில் இருக்கலாம் நாங்கள் அதில் பரவாயில்ல. அது எனக்கு வச்சு கிடையாது, மரம் நட்டு கிடையாது.
அதான் சரி ஓகே. இப்போ வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நாங்கள் சரியாக சொல்லியிருப்போமா தெரியல, சில இடங்கள் எங்களுக்கு தெரியாது, புது இடங்களாக இருந்திருக்கோம். நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொன்னாங்க.
பிள்ளைய சொன்னால் இவரை கவனிச்சு விடுங்க.
சங்கர் தான் பைக் ஓடினார், அவர் தான் மாறி பா பாதையில் கொண்டு விட்டு
நான் ஒரு காட்டுனீங்களா நீங்கள்?
சரியா. அதில் வந்து நாங்கள் காடி கொண்டாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, என்ன மாதிரி இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. இப்படி நீங்கள் எதுவும் வேறு எதுவும் ஊர்கள் பார்க்க இருந்தால் நீங்களும் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அந்த ஊர்களையும் காட்டிக்கொள்வேன். ஓகே, இதோட இந்த காணொலி நிறைவே சொல்லுவோம். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ரெண்டு பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.